இன்றைக்கி மதியம் ஒரு ரெண்டு ரெண்டரை இருக்கும். சரியான பசின்னு சொல்லிட்டு ஒரு கையேந்தி பவனில் சாப்பிட்றதுக்காக போயிருந்தேன். அது குமணாஞ்சாவடியில் சவிதா டென்டல் காலேஜ் பக்கத்தில் இருந்தது. அந்த கடை வந்து ரொம்ப சின்ன கடை தான். ஆனால் அதை நடத்தின இளைஞரோட மனசு வந்து ரொம்ப பெருசு. நாங்கள் போனதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து தெரியும். காரணம் என்னென்னா, அவர் பேசின விதம், அவர் வந்து உணவு வழங்கின விதம், உணவு வந்து அவ்வளோ க்ளீனாக இருந்தது, நீட்டாக இருந்தது. காய்கறி எல்லாம் அவ்வளோ குவான்டிட்டி அதிகம், அவ்வளோ சுத்தமாக வந்து செஞ்சுருந்தாங்க. முக்கியமாக அந்த கடையில் வந்து ஒரு போர்டு பார்த்தேன். அந்த போர்டில் என்ன எழுதியிருந்ததுன்னா, இங்கு முதியவர்களுக்கும் உடல் ஊனமுற்றவர்களுக்கும் உணவு வந்து இலவசம்னு எழுதியிருந்தார். அந்த இளைஞர்கிட்ட பேச்சு கொடுத்த போது அவர் சொன்னார், ஆமாம் ப்ரோ, நான் வந்து இது வந்து மனசார தான் பண்ணுறேன். எனக்கு வந்து தெரியும் இங்கே நிறைய பேர் வந்து சாப்பிட வருவாங்கன்ட்டு. ஆனால் வந்து இது வந்து ஒரு சேவை மனப்பான்மையோடு தான் நான் அந்த கடையை வந்து நடத்திட்டு இருக்கேன். இதனால் வந்து நான் வந்து இரவு நடத்திட்டு இருந்த ஃபாஸ்ட் ஃபுட்டை கூட வந்து நான் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். காரணம் என்னென்னா, பகல் இதை செஞ்சுட்டு இரவில் வந்து ஃபாஸ்ட் ஃபுட் செய்கிறது வந்து எனக்கு வந்து உடன்பாடு இல்லை அப்படின்னு இந்த இளைஞர் வந்து சொன்னார். இதெல்லாம் பார்த்தபோது தான் எனக்கு வந்து மனசில் வந்து ஒரு விஷயம் தோணுச்சு. இந்த உலகத்தில் வந்து மனிதர்களும் மனிதத்துவமும் இன்னும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது. அந்த இளைஞரை பாராட்டிட்டு என் வாய் வயரம் நிறைஞ்சிச்சு, மனசு நிறைஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வந்துட்டேன். அனைவருக்கும் நன்றி. நான் உங்கள் ஷைன் பிடி.